Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். தன்னுடைய 68 வயதில் ரூபாய் 44 லட்சம் சம்பாதித்த கிறிஸ்துமஸ் தாத்தா என்ற தகவலூடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். எடிரிச் என்பவர் 1995ஆம் ஆண்டிலிருந்து கிறிஸ்துமஸ் தாத்தாவாக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து அவர் தன்னுடைய 68 வயதில் ரூபாய் 44 லட்சத்துக்கு சொந்தக்காரர் ஆகியிருக்கின்றார் என்று சொன்னால் நம்ப முடிகின்றதா? எப்படி அவர் கிறிஸ்துமஸ் தாத்தாவாக இருந்து இவ்வளவை சம்பாதித்திருக்க முடியும்? அதுவும் இவர் தனியே இவ்வாறான ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்ட பொழுது அவருக்கு எவ்வாறு இவ்வளவு பணம் கிடைத்தது என்ற கேள்வி எல்லோருக்குமே எழும். ஆனாலும் இவர் தன்னுடைய பயணத்தினை 1995ஆம் ஆண்டு ஆரம்பித்திருக்கின்றார். சுமார் கிட்டத்தட்ட 29 வருஷமாக அவர் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவாகவே தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார். எல்லோருக்குமே தெரியும், கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகின்ற ஒரு பெரிய கொண்டாட்டம் என்றால் கிறிஸ்துமஸ் தான். அது டிசம்பர் மாதம் வருகின்றது. இதனை விமர்சையாக கொண்டாடுவார்கள். ஆனாலும் இந்த பண்டிகையானது அனைவரினாலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகையாக இருக்கின்ற இடத்தில் டிசம்பர் மாதம் தொடங்கினாலே கிறிஸ்துமஸ் தாத்தா உலாவும் காட்சிகள் தான் அதிகமாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். குறிப்பாக சிறுவர்கள் அதிகமாக விரும்பி பார்க்கின்றது கிறிஸ்துமஸ் தாத்தாவை தான். அதுபோன்றுதான் டி ரிச் என்பவர் தன்னுடைய பயணத்தை இவ்வாறு ஆரம்பித்து தன்னுடைய மகனின் உதவியோடு சென்ற ஆண்டு மாத்திரம் 44 லட்சம் ரூபாய்க்கு சொந்தக்காரர் ஆகியிருக்கின்றார். அதுவும் குறிப்பாக அவருடைய மகனுடைய பெயர் கிறிஷ். இவர் திரைக்கு பின்னால் இருக்கின்ற ஒரு நபர் என்று கூற முடியும். அப்படித்தான் இவர் தன்னுடைய தந்தை கிறிஸ்துமஸ் தாத்தாவாக மற்றவர்களை மகிழ்விக்கும் பொழுது எதிரே நின்று புகைப்படங்கள் எடுப்பது, ஸ்கிரிப்ட் படிப்பது போன்றவற்றை அவர் செய்து வந்து இவ்வாறு தன்னுடைய தந்தைக்கு ஒரு ஊண்டுகோலாக இருந்திருக்கின்றார். இவருடைய தந்தையும் மகனும் சேர்ந்து இணைந்து கடந்த ஆண்டு சுமார் 44 லட்சத்துக்கு சொந்தக்காரர் ஆகியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது இவர்கள் கிறிஸ்துமஸ் காலத்தில் வாரத்திற்கு 14,700 ரூபாவினை சம்பாதித்திருக்கின்றார்கள். இப்படி வாரம் பார்த்தாலே ஒரு மாதத்திற்குள் அதிகமான பணத்தினை சேமித்திருப்பார்கள். அது மட்டுமல்லாது சென்ற ஆண்டுதான் கூறப்படுகின்றது, இவ்வாறு அவருடைய 68 வயதில் இப்படி ஒரு காட்சிப்படுத்தலின் ஊடாக அதிகளவு பணத்தை பெற்றுள்ளார். சும்மாவே சமூக வலைத்தளங்களில் பதிவிடப்படுகின்ற காணொலிகள் அதிகமானவர்கள் விரும்பி பார்ப்பார்கள். அதிலும் குறிப்பாக வினோதமாகவும் விசித்திரமாகவும் இருந்தால் அதனை அவர்கள் ட்ரெண்டாக்கி வருகின்றார்கள். அது போன்றுதான் கிறிஸ்துமஸ் மாதம் பிறந்து விட்டாலே கிறிஸ்துமஸ் தாத்தா உலாவுகின்ற காணொலிகள் தான் அதிகமாக பகிரப்படும். அந்த வரிசையில் தான் ரிச்சார்ட் என்பவர் தற்பொழுது அதிகமாக மற்றவர்களை கவர்ந்து வருகின்றார். இவருடைய இந்த ஆரம்பத்திற்கு முக்கிய காரணம் அவருடைய வீட்டிற்கு முன்னால் இருக்கின்ற ஒரு நபர் நீ இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது, அந்த வாய்ப்பில் நீ பங்கு பற்றி கிறிஸ்துமஸ் தாத்தாவாக மற்றவர்களை மகிழ்வி என்று கேள்வி கேட்கப்பட்ட போது அவர் அதற்கு மறுப்பு தெரிவித்தார். ஆனாலும் எதிர் வீட்டுக்காரர் அப்படி இருக்க முடியாது என்று சொல்லி அவரை அந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவாகவே மாற்றியிருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் குறித்து சமூக வலைதளங்களில் எடிரிச் என்பவர் பகிர்ந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கும் வரையில் வணக்கம்.